முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தொகுதியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுக்குழு உறுப்பினர் நண்பர் வேலாயுதம் அவர்கள் இல்ல திருமணத்தில் கலந்து கொண்டு அடுத்த திருமண நிகழ்ச்சிக்காக செல்ல இருக்கிறோம். உங்களையெல்லாம் நீண்ட நாட்கள் கழித்து மன்னார்குடியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. வேறு எதுவும் கேள்வி இருந்தால் நீங்கள் தான் கேட்கணும்.
முதல் சொல்லிடுங்க, அப்புறம் நீங்க முதல் சொல்லிடுங்க.
ஆ அதான் சொல்லிட்டேனே.
அதாவது வருகிற சட்டமன்ற தொகுதியில் பாலாஜி பாலாஜினோட கூட்டணி நீடிக்குமா?
இப்போ இந்த
அப்படி எந்த அளவு?
நீங்கள் என்ன நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்க? நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து நீடிப்போம்.
இதெல்லாம் நான் யார் இப்போ இந்த மும்மொழி கொள்கையை பற்றி என்ன சொல்ல?
அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக அந்த மாபெரும் மனிதர் கால சூழ்நிலைக்கு ஏற்ப மூன்றாவது மொழி அவசியம் அனுமதித்திருப்பார். இது ஏதோ நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லலை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மேல்தட்டு மக்கள் மாத்திரமல்ல, இப்போ நம்ம வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் சென்ட்ரல் போர்ட்லையும் படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இயற்கையாக மூன்றாவது மொழி கற்பிக்கப்படுகிறது. இப்போ இரண்டு மொழி கொள்கை அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இரண்டு இருமொழி கொள்கை இப்போ நமது தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் தான் இருக்குது. பெரும்பாலும் அங்கே படிப்பவர்கள் ஏழை எளிய மாணவர்கள், தினக்கூலிகளாக உள்ளவர்கள் வீட்டு பிள்ளைகள் தான். கார்பரேஷன் ஸ்கூல்லையும் சரி, கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், நகராட்சி, மாநகராட்சிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் அந்த பெற்றோர்கள் பல பேரை நம்ம சந்திக்கிறோம். நம்மளும் இந்த ஊரில் தான் இருக்கோம். நம்ம ஒன்றும் யாரும் வெளிநாட்டிலேருந்து வந்து இருந்துக்கிட்டு இங்கே அரசியல் செய்யலை, சென்னையில் தான் இருக்கோம். இங்கே அடிக்கடி கிராமங்களில் சுற்றுறோம். நிறையா பேரை நான் சந்தித்த வரைக்கும் எங்கள் வீட்டு பிள்ளை இன்னொரு மொழி படிக்கட்டுமேன்னு தான் விரும்புகிறாங்க. இது நான் சொல்கிறது யதார்த்தம். உங்களுக்கு தெரியும், நான் எப்பயுமே யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து பேசுவோம் நல்லா உங்களுக்கு தெரியும். உண்மையே உண்மை தான் விட்டுருக்கணும். அது ஆளுங்கட்சி நல்லது செய்தாலும் அதை சரி என்று சொல்வேன். ஆளுங்கட்சி சரியாக நடக்காத விஷயத்தில் தைரியமாக எந்த பயமும் இல்லாமல் சொல்லுவோம். அது மாதிரி மத்தியில் ஆள்கின்ற கட்சி எங்கள் கூட்டணியில் இருந்தாலும் பிரதமர் மோடி அவர்கள் நாங்கள் மதிக்கின்ற இந்தியாவின் பிரதமராக இருந்தாலும் மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்கள், இப்படி டங்ஷன் திட்டம் வந்துச்சு, அதை வேண்டாம் என்று நாங்கள் எல்லாம் அந்த மக்களின் ஆதரவு அளிக்கின்றதுன்னு அதை திரு அண்ணாமலை அவர்களிடம் திரு கிஷன் ரெட்டி அவர்களிடம் எடுத்து சொன்னால், திரு அண்ணாமலை அவர்கள் முயறு முழு முயற்சி செய்து அந்த திட்டத்தையே நிறுத்திவிட்டு வந்தார். உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இப்பொழுது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் மூன்றாவது மொழியாக எந்த ஹிந்தியை படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி போர்டில் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் இருக்குது. நமது அரசு பள்ளிகளில் தான் இல்லை. இதை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் அந்த மாணவர்கள்ட்ட ஒரு வாக்கெடுப்பு நடத்தினாலே உண்மை தெரிய வரும். ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்குது, அவங்க வீட்டு அவங்க நடத்துகிற பள்ளிகளும் சிபிஎஸ்சி போர்டை தான் நடத்துகிறாங்க. அவங்க ஒன்றும் நம்ம ஹையர் செகண்டரி போர்டு நடத்தலை. அவங்க வந்து அறிவுரையெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான். இன்றைக்கு எதிர்க்கிறவர்கள் எல்லாரையும் பாருங்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட பள்ளியிலே அவங்க வீட்டு குழந்தைகளோ எந்த பள்ளியில் படித்தார்கள் என்பதை மனசாட்சியோடு நீங்கள் பார்த்தீர்கள்னா உண்மை தெரிய வரும். அதனால தான் சொல்கிறேன், உண்மையிலே தமிழ்நாடு அரசு இருமொழி கொள்கையில் தான் எங்களுக்கு தேவைன்னா, நான் பலமுறை சொன்ன மாதிரி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் நாணயத்தை வெளியிடலைன்னா மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை போய் காத்திருந்து அழைத்து வருகிறார்கள். கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிலை திறக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வெங்கையா நாயுடு வைஸ் பிரசிடெண்ட்டாக வர்றார். அது மாதிரி பிரதமரை வாங்க வாங்கன்னு முன்ன ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருந்தப்போ இங்கே பிரதமர் டிஃபென்ஸ் காரிடாருக்கு வந்தப்போ கருப்பு கொடி காட்டி சிறுபான்மை மக்களின் காவலர்களாக காட்டி கொண்டவர்கள் பிரதமரிடம் எத்தனை முறை சென்று எத்தனை விழாக்களுக்கு அழைத்து பிரதமர் வந்திருக்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியுது, அவர் அப்போ சீஃப் செக்ரட்டரியாக இருந்த சிவதாஸ் மீனா நேற்று தர்மேந்திர பிரதான் அன்றைக்கு சட்டம் பாராளுமன்றத்தில் பேசியதை ஆங்கில உரையை நம்ம பார்த்தோம். அன்றைக்கு கூட நான் ஒரத்தநாட்டில் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களை சந்திக்க சென்ற போது நம்ம ஊடகத்தில் சேர்ந்தவர்கள்லாம் கேள்வி கேட்டாங்க. அவர் ஒன்றும் தமிழை விட சமஸ்கிருதம் உயர்ந்த மொழின்னு சொன்னதாக என்னிடம் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் நான் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வரேங்க. அது வேற ஒரு எம்பி பேசியிருக்கார். அது மாதிரி அவர் பேசுனதை நீங்கள் அந்த சத்தத்துக்கு இவங்க நம்ம திமுக எம்பிக்களும் கூட்டணி திமுக கூட்டணி எம்பிக்கள் சத்தத்து கூச்சலுக்கு இடையில அவர் பேசியதை கேட்டோம். நீங்கள் டிஸ்ஆனஸ்டாக இருக்கீங்க. இன்றைக்கு இந்த கேள்வி எழுப்பிய எம்பி உட்பட எல்லோரும் வந்து இந்த திட்டத்திற்கு ஆதரவாக என்னை சந்தித்தவர்கள் தான். இன்றைக்கு நீங்கள் வந்து you turn எடுத்திருக்கீங்க, நீங்களெல்லாம் அன்கல்ச்சர்டாக நடக்கிறீங்கன்னு தான் சொன்னாரே தவிர அவர் எந்த இடத்துலையும் இந்த சகோதரி கனிமொழி அவர்கள் மறுபடியும் பேசியது போல தமிழ்நாட்டு மக்களெல்லாம் சொல்ல, இது திமுகவுக்கே உள்ள கைவந்த கலை, திசை திருப்புவது. அவர்கள் இப்போ கனிமொழி அவங்க இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் பெண்கள் எல்லாம் விதவைகளாகிட்டு இருக்காங்க, நீங்கள் மதுக்கடைகள் எல்லாம் மூடணும்னு பயங்கரமாக குரல் கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க அண்ணா ஆட்சியில் அப்படியே பெண்கள் எல்லாம் யாரும் விதவையாகலையா, விதவைகள் அதிகமாகலையா? இன்றைக்கு போதை மருந்து பழக்கம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகள், போதை சாக்லேட்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அது பள்ளிகளுக்கு பக்கத்திலே விற்கப்படுது. இதில் மறைமுகமாக திமுகவின் தொடர்பு இருக்குது. இது யாராலும் மறுக்க முடியாது. அவர்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப ஒரு மாதிரி அவர்கள் பேசுவது, எல்லாத்தையும் திசை திருப்புவது, தமிழ் தமிழ்னு தமிழை வைத்து பொழப்பு நடத்துறது அவங்க குடும்பம்தான். இன்றைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் என்று முடிவெடுத்தால் இங்கே ரோட்டில் நின்று கத்துறதை விட்டுட்டு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறதை விட்டுட்டு, பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் தான் கிளியராக இன்றைக்கி எல்லாத்தையும் சொல்கிறாரு. நீங்கள் முன்ன ஒத்துக்கிட்டு கடிதம் எழுதியிருக்கீங்க, அதை இன்னொருத்தர் கம்யூனிஸ்டை சேர்ந்தவர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அவங்க அந்த அந்த இதை கொடுப்பாங்க. அதில் கிளியராக சொல்லியிருக்கார் chief secretary, we are very, எங்கே போயிட்டான் Arun, we are very keen in joining the P M Shri scheme தான். அதுக்காக நாங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், அந்த கமிட்டி சம்மந்தமான முன்னெடுப்புகளை எடுக்குன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன அர்த்தம்? நாங்கள் we are very keen in in doing something சொன்னால் அதில் நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும்னு தானே அர்த்தம். அது என்ன உங்களுக்கு ஆங்கிலத்தோட அர்த்தம் தெரியாதா? திரு அருணனுக்கு தெரியாதா? We are very keen in starting இதெல்லாம் இல்லை, அதுக்காக நாங்கள் ஒரு கமிட்டி கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். அது இல்லை பாரு, இங்கிலீஷ் இது என்ன, எங்கடா போயிட்டா அதுக்குள்ளார? அதை எடுத்து கொடுப்போம். அதில் அந்த இதை எடுத்து கொடு, சீஃப் செக்ரட்டரி லெட்டர். அதில் கிளியராக இருக்குது. அது இவங்க இஷ்டத்துக்கு மொழிபெயர்த்துக்கிறாங்க, இன்பிட்வீன் லைன் சொல்கிறாங்க. ரொம்ப இது ரொம்ப வருத்தமாக இருக்குது இவங்க பேசுகிறது. மூன்றாவது மொழி எங்களுக்கு வேணாம், அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, இந்த இதுக்கு அவர் அருணன் பேசினதான் நேற்று சொன்னாங்க என்கிட்ட. With reference to your letter dated twenty three to twenty four, I would like to inform that the state of Tamil Nadu is very keen. Very keen அதுக்கு அர்த்தம் என்னன்னு நீங்கள் அருணன்ட்டு தான் கேட்கணும். To sign to sign the M O U for establishing P M Shri schools in the state. அதுக்கு அர்த்தம் என்னன்னு திரு அருணனை கேட்கணும். In this regard, a state level committee headed by school education secretary has been constituted. இதற்காக ஒரு கமிட்டியே போட்டிருக்கோம் எஜுகேஷன் செக்ரட்டரி. Based on the recommendations of the committee, the M O U for establishing for Sri P M Shri schools will be signed by the will be signed by the state before beginning of next academic year two thousand twenty-four twenty-five.
இப்போ ஜகா வாங்கிட்டாங்க, யூடர்ன் எடுத்துட்டாங்க. இந்த இதில் வந்து இது என்னங்க வந்து நாங்கள் ஆராய்ஞ்சிட்டு தான் சொல்லுவோம், எங்க அது இருக்கா? நான் கேட்குறேன். வந்து it is requested kindly release the third and fourth instalment for the financial year. அது கேட்கறதுக்கு முன்னாடி we are very keen in establishing the school தான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம அவங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி அந்த அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் ஸ்கீமுக்கு மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் கடிதம் எழுதி அங்கே டங்ஸ்டன்லாம் இருக்குங்கிறாங்களே, எங்கெங்கே இருக்குது அதை எடுக்கிறதுக்கு மத்திய அரசு டெண்டர் விடலாமான்னு கேட்டப்ப அதுக்கு சப்போர்ட்டாக எல்லாம் அனுப்பிட்டு டெண்டர் இருபத்தி நாலு பிப்ரவரியில் வந்துட்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி டெண்டர் அலாட் பண்ணதுக்கு அப்புறம் மக்கள் எதிர்த்தாங்கன்னு தெரிஞ்சதும் முதலமைச்சர் என்னெல்லாம் ஸ்டண்ட் அடிச்சாருன்னு தெரியும். அது மாதிரி நீங்கள் கச்சத்தீவில் ஆரம்பிச்சு எழுபத்தி ஆறு நாலில் காலாவதியான காவிரி ஒப்பந்தம் முதற்கொண்டு அது ஹைட்ரோ கார்பன், நீட் தேர்வு, மீத்தேனா இருக்கட்டும், இன்றைக்கு வந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்க வந்து முதல்ல சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மக்கள் அதுக்கு எதிர்ப்பா இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே பல்ட்டி அடிக்கிறதா வேலை. எந்த இடத்துலையும் மத்திய அமைச்சர் தமிழ்நாடு மக்களை பத்தி பேசல, you Tamil Nadu MPs அப்படின்னு தான் சொல்றாரு. அதை திசை திருப்பி விட்டு சும்மா அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் பார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. பால்வாடி பள்ளி மாணவிகள்ல இருந்து எழுபத்தைந்து வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க. இவங்க இவ்வளவு நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டமன்றத்திலே ஒரு பெண் என்றும் பாராமலும் தாக்கிய துரியோதன கூட்டம் இது. அவர்கள் பேசுவதையெல்லாம் நம்ம மக்கள் வந்து தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். உண்மையிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு தைரியம் இருந்தால் தமிழ்நாடு முழுவதும் இந்த பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் வாக்கெடுப்பு நடத்தி எங்களுக்கு ஹிந்தி வேணாம், இல்லை மூன்றாவது மொழி வேணாம். அவங்க ஒன்றும் மத்திய அரசு மூன்றாவது மொழி கொள்கையில எந்த இடத்துலையுமே எங்களுக்கு ஹிந்தியை தான் படிக்கணும்னு சொல்லலை. நீங்க மறைமுகமாக திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அப்படியே இருக்கட்டும். மூன்றாவது மொழி வேண்டுமா வேண்டாமா, ஹிந்தி வேண்டுமா வேண்டாமான்னு ஒரு வாக்கெடுப்பு இவங்க டிரான்ஸ்பரண்டாக வைக்கட்டும். அதுக்கப்புறம் உண்மை தெரியும். உங்களுக்கு நிதி வேணும்னா பிரைம் மினிஸ்டர் போய் பாருங்க. நானே கருணாநிதி படம் திறக்கிறதுனா உங்களுக்கு மத்திய அமைச்சர் தேவைப்படுது. மத்திய அமைச்சரை இல்லை பிரைம் மினிஸ்டரை பிரதமரை நேராக சந்திச்சு கேட்டால் அவர் உறுதியாக அதில் அவர் வந்து ஒரு நல்ல முடிவு தமிழ்நாட்டுக்கு தருவார். அதை விட்டு எங்களுக்கு பணம் தரமாட்டோம், பத்தாயிரம் கோடி வந்தாலும் தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. பிப்ரவரி பிப்ரவரி மாதம் எலக்ட்ரிக் பில்லை கூட நீங்கள் அரசாங்கம் பணம் கொடுக்காம அங்கங்கே ஆசிரியர்கள் சொந்த பணத்துலேருந்து கட்டுற அளவுக்கு தான் தமிழ்நாடு நிலைமை இருக்குது. இன்றைக்கு தொழில் வளத்தில் பெருகிட்டுங்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகளாக மூடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு இன்றைக்கு பின்னோக்கி போயிட்டுருக்கு. பணத்தை கொடுத்து இவர்கள் ஓட்டை வாங்கிடலான்னு இவங்க ஏழை எளிய மக்களை ஏமாற்ற நினைக்கிறாங்க. அது இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் உறுதியாக இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்கள். நீங்கள் நம்ம ஊர்லேயே அதிமுக பற்றியே கேட்குறீங்க.
எந்த நிலையில இருக்கு?
திமுக ஆட்சியில் நடக்கிற இந்த சிறப்பான ஆட்சியை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி, இப்போ நீங்கள் முதல் கேள்வி நம்ம ஊரில் உரிமையாக கேட்குற, நான் உங்கள்கிட்ட இதாக கேட்கல.
இல்ல, ஏகப்பட்ட கெட்ட பேர் இருக்கு அங்க திமுகவுல, அதான் கேக்குறேன்.
எல்லா ஊரில் போனாலும் முதல்ல மூன்றாவது மொழியை பற்றி கேட்குறீங்க, ரைட்டு. அடுத்தது அந்த அண்ணா எங்கள் வீணா போன பழனிசாமி கதையை பற்றி பேசுகிறீங்களே தவிர இந்த ஆட்சி எப்படி நட நீங்கள் சொல்லுங்கள். இங்கே வந்து உங்கள் பத்திரிகையாளர்களுக்கு, ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா, சுதந்திரம் இருக்கா?
ஆட்சியில கெட்ட பேர் எல்லா வகையிலையும் கெட்ட பேர் சுற்றுலா பயணம்.
தயவு செய்து இந்த ஆட்சியின் அவலங்களை நீங்கள் திமுக மாதிரி திசை திருப்பாமல் நான்காவது தூணான ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்கள் தயவு செய்து மக்கள் பக்கம் நின்று நடுநிலையாக நின்று எல்லாவற்றையும் கேள்வியாக கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்கிறோம். தன்னைத்தானே ஏமாத்திட்டு இருக்காரு. இப்படிதான் ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்க நினச்சாங்க. இப்படிதான் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி முடிகிறப்ப அவங்க அப்படி தான் பேசினாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவங்க ஆட்சி போகிறப்பெல்லாம் இப்படி தான் சவுண்டு கொடுப்பாங்க. அதுதானே தவிர இந்த ஆட்சியில் விவசாயிகளாக இருக்கட்டும் ரோட்டுக்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க, மாணவர்களுக்கான கல்வி கடன் நிற்கிறேன்னாங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை மருந்துக்கு அடிமையாகுன்னு திமுகவோட ஆசியோடைய போதை மருந்து புழக்கம் தமிழ்நாடு மூலம் வியாபாரம் இருக்குது. இளைஞர்கள்லாம் இன்றைக்கு வேலை வாய்ப்புங்கிற பேரில் அவங்களுக்கு கூலிப்படைகளாக உருவாக்கியிருக்காங்க. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் யார் உயிரையும் எடுக்கக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், டெய்லி டிவியை திறந்தாலும் பேப்பரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு கற்பழிப்பு, கொள்ளை, கொலை, அது குறிப்பாக இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மூணு வயது குழந்தை, பச்சிளம் குழந்தைகள் வரைக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த கெடாய் கட்ட ஆட்சியில் இருக்குது. தயவு செய்து அதை பற்றி கேள்வி கேளுங்க. அம்மாவின் உங்கள் கேள்விக்கு வர அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைவரும் இடம்பெறும் காலம் வெகு விரைவில் இல்லை. ஒரு சிலர் தடையாக இருக்கிறார்கள். அந்த தடையெல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் ரெட்டை இலை அங்கே இருக்கிறதுன்னு நம்பிக்கிட்டு அவ ரெட்டை இலை வைத்திருப்பவருக்கு காவடி தூக்காமல் விழித்து கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்துவதற்கு பழனிசாமி தயாராகிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அதை மீட்டு கொடுக்க வேண்டிய நிலைமையில் உங்களை நீங்களே ஆக்கிக்காதீங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஏன்னா ஒரு நடிகர் வந்து சிஎம் ஆகுறது எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. அம்மா வந்து கூட இருந்ததுனாலையும் அவங்க உழைப்புனாலையும் வந்து வந்துட்டாங்க. மற்ற யாருமே வந்து இனிமே வர முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இவர் இவ்வளவு பெரிய, இப்ப இன்னைக்கு இசட்டு பிரிவு கூட மத்திய அரசுல இருந்து ஒய் ஒய் பிரிவு சாரி ஒய் பிரிவு அனுப்பியிருக்காங்க.
ஒய் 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 அது வந்து ஒருவருக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறப்ப அது கொடுக்குறாங்க. மற்றபடி அவர் ஒரு கமலஹாசன் எப்படி உச்சபட்சமாக இருக்கிறப்ப அரசியலுக்கு வந்த மாதிரி, விஜயகாந்த் உச்சபட்ச நடிகராக இருந்தப்ப இன்னும் ரிட்டையர் ஆகி வரல, அவர் அரசியலுக்கு வந்த மாதிரி திரு விஜய் அவர்களும் வந்திருக்காங்க. இதையெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் பொறுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தீர்ப்பை பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசுவோமே. நம்மளா போய் அவர் எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம எதுக்கு அதை பற்றி பேசி நம்ம இன்னொரு கட்சியை பற்றி தேவையில்லாமல் பேசுவது நான் நினைக்கிறேன். உங்கள் ஊர்க்காரனாகவே சொல்கிறேன், நாகரிகமாக இருக்காது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றியோ அம்மாவை பற்றியோ எங்களை பற்றியோ யாராவது விமர்சித்தால் அதற்கு சரியான பதிலடி கொடுக்கும். உண்மையாகவே டாஸ்மாக்கில் இன்றைக்கு வருடத்திற்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்னா அந்த நடத்துகிற நிறுவனங்களுக்கு ஒன்றரை லட்சம் கோடி வரும், இல்லை ரெண்டு லட்சம் கோடி வரி தானே இதுக்கு வருது. இதில் வரி ஏய்ப்புக்கின்ற தனமாக நிறைய நம்பர் டூ சேல்ஸ் நடக்கிறதா கடந்த மூன்று ஆண்டுகளாகவே அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பல பேர் அதை வந்து முறையிட்டதன் பேரில் இன்றைக்கி இடி வந்து ரைடு விட்டுட்டு இருக்கு. உறுதியாக அதில் தவறு நடந்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது தான் நமது நிலைப்பாடு. அதுதான் உண்மை. சில பேர் கூட சில அரசியல் விமர்சகர்கள்லாம் இதை பற்றி எதிர்க்கட்சிகள் பேசலை பேசலைன்னாங்க. அது அப்படி கிடையாது. ஒரு ரைடு நடக்கிறப்ப we will wait for the outcome. சும்மா அவசரப்பட்டு நம்ம என்ன கற்ற முடியும்? இன்றைக்கு நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், அந்த இடி ரைடுங்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது. நியாயமான குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்போ டாஸ்மாக்லேயும் நம்பர் டூ சேல்ஸ் நடக்கிறதா, அது யாரோ ஒரு பைக்கோ போகிறதா ஒரு குற்றச்சாட்டு கடந்த நான்கு ஆண்டுகளாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதை வந்து மத்திய அரசுக்கு போன குற்றச்சாட்டு அடிப்படையில் இடி வந்து அதை விசாரிக்கிறாங்க. உண்மை நிலை என்னன்னு வெயிட் பண்ணுவோமே, தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி இது வந்து டெல்லியில் நடந்த மாதிரி இது ஒரு பெரிய ஸ்கேமாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த ஆட்சியாளர்களுடைய வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறும் என்று தான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு. அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதான் காமிக்கிறாங்களே, லெட்டரே அது சொல்கிறாரு. அதில் இன்னொன்று சொல்கிறார், சூப்பர் முதலமைச்சர் வேணான்னு தடுத்துட்டாங்கன்னு. யார் அந்த சூப்பர் முதலமைச்சர்னு கேட்குறீங்க, அதானே? அதை யாருன்னு நீங்கள் தான் சொல்லணும். அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்க தான் இருக்காங்க, மருமகனாகவோ மகனாகவோ இருக்கலாம். அதான் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள அதை தாண்டி யார் வெளியில் ஒருத்தர் சூப்பராக இருந்துட முடியும்? இல்லை ஒரு பேரனாக இருக்கலாம்.